Friends, good morning. Time பார்த்திங்கன்னா லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. பெங்களூரில் வந்து காலையிலே கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ காலையில் டோர் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பனி இருந்துச்சு. ஒரு eleven o'clock eleven thirty போல் வந்து பார்த்திங்கன்னா லேசாக தூர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் மழை வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. தண்ணியில் கை கூட வைக்க முடியல, அந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்குது கிளைமேட். ஸோ நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ், சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்கடலை பொரியல். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட். இந்த மாதிரி மினி விலாக்ஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நம்ம சேனல்லேருந்து வரும். பாப்பா என்ன பண்ணுறா அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன், இந்த வீடியோவில் பாருங்கள். மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.